சார் வணக்கம் சார். நாங்கள் சேலம் மாவட்டம் பெதநாயக்கபாளையம் வட்டம் இடையப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம் சார். எங்களுக்கு மஞ்சள் தான் சார் வருஷம் வருஷம் நாங்கள் பயிர் பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து பயிர் பண்ணதில் வந்து அதிகமாக புள்ளி நோய் அதிகமாக இருந்துச்சு. திரும்பி வந்து நாங்களும் 2-3 டோஸ் மருந்து அடித்து பார்த்தோம், ஒன்றும் கிளியர் ஆகலை. திரும்ப பசுரா கெமிக்கல் ஓகே பசுரா கிராப் கேரில் வந்து நம்ம டெமோ கொடுத்துருந்தாங்க. ஒரு 21/9/2024 அன்றைக்கி வந்து பார்த்துட்டு டெமோ கொடுத்துட்டு போயிருந்தாங்க. திரும்ப அடுத்த நாள் நாங்கள் மார்னிங் நல்லா நினைய அடிச்சிட்டோம் இலை ஃபுல்லாக. திருப்பி வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ 10 நாள் கழித்து திரும்பி வந்தாங்க. பார்க்கும்போது நல்லா பசுமையாக அடுத்த இலை வந்து நல்லா க்ரோத்தாக வந்துகிட்ருக்கு. எல்லோரும் நல்லா யூஸ் பண்ணி பயனடைங்க. இதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிளீம் அல்ட்ராவில் 25 ml, பயோஸ்பார்க் எஸ்எல்ல 30 ml per 10 லிட்டருக்கு யூஸ் பண்ணோம். அடுத்தது நெக்ஸ்ட்டு எங்கேயும் பரவலை, எல்லாம் கிளியராக இருக்குது. ஒரு 10 நாள் வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நல்லா இருக்குது. எல்லோரும் யூஸ் பண்ணலாம். 99% எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.